ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு கணக்கன்பட்டி பழனிசாமி திருவடிகளே சரணம் சரணம். குரு பூஜைக்கு கட்டாயம் பொதுவாகவே கணக்கம்பட்டிக்கு போகிறதுனா பகவானுடைய அழைப்பு இல்லாமல் போக முடியாது. அவர் யாரெல்லாம் அழைச்சாங்களோ அவங்க எதுவும் போயிட்டு வர முடியும். இது பகவானுடைய அழைப்பு. கணக்கம்பட்டியில் வந்து இன்றைக்கி பொன்னம்ம இன்றைக்கி மக்கள் வந்து இவ்வளோ கூட்டம் கூடுறாங்க அப்படின்ட்டு அதை பற்றி போகாதவங்களாம் தெரியாதவங்களாம் தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய பவர் இல்லாமல் இல்லை, மிகப்பெரிய பவர் இருக்குது. சாமி இருந்த காலத்திலேயே சாமி சொன்ன வார்த்தை, மோகன் சாலையிலேருந்து அந்த ரோடு வரைக்கும் கோயில் ராசாமின்னு சொல்லியிருக்காங்க. மோகன் சாலையிலேருந்து அந்த ரோடு வரைக்கும் கோயில் ராசாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அக்கா கிட்ட ஒரு முறை சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பெரிய கோயில்னா அப்போ எவ்வளோ பெரிய கூட்டம் இன்னும் கூடும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்க பூமியினுடைய சுழற்சியில் பகவானுடைய அனுக்கிரகம் அதிகம் இருக்கிற இடம் கணக்கம்பட்டி. ஏன்னு கேட்டால் சுவாமி வந்து இப்போ கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கல்ல, அது வந்து அதாவது உரி ஏற்றி அதுக்கப்புறமா அந்த இடத்துல வந்து ஒரு கடாட்சியம் நிறைஞ்சிருக்கும். அப்போ பன்னெண்டு வருஷம் கழிச்சு திரும்பவும் அது செய்வாங்க. ஆனால் பகவான் சர்க்குரு வந்து காலங்காலமாக இருக்கும். ஏன்னா பகவான் வாழ்ந்த இடம் அந்த இடம். அந்த இடத்துல வந்து கேட்ட வரங்கள் எல்லாம் சாமி கொடுத்துருக்காங்க. யாருக்குமே வந்து அவங்க இல்லைன்னு சொன்னது கிடையாது. மக்களுக்காகவே, மக்களை ரட்சிக்கணுங்கிறதுக்காகவே பூமிக்கு வந்தவங்க சர்க்குரு பகவான். அப்படி இருக்கும்போது எப்படி மக்களுக்கு அவங்க வந்து கொடுக்காம இருப்பாங்க? அதனால தான் இவ்வளோ கூட்டம் சேருது. கிடைக்கிற கண்டியான்னு திரும்ப வர்றாங்க, இல்லாட்டி எப்படி வருவாங்க? சாமியுடைய அருளாசி வந்து கிடைக்கிறதுல ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று அதிர்ஷ்டம், இதுக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க தானாக சாமியோட தேடி வந்துடுவாங்க. இன்னொன்று சாமியுடைய அருளாசி, அவங்க வந்துடுவாங்க. வாழ்க்கையிலேயே அது ரெண்டு விதம் இருக்குது. அதிர்ஷ்டம் உள்ளவங்களுக்கு அவங்களுடைய பங்கு வந்து என்னைக்காதான் கைக்கு வந்து சேரும். அருளாசி உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ இல்லையோ, பகவானுடைய அருளாசினால அவங்க அது அவங்க நல்ல வாழ்க்கையை வாழ வைப்பாங்க.
யாருக்குமே அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. கரெக்டாக யாராலையும் சொல்லவும் முடியாது. பகவானை நம்பினவங்களுக்கு பகவானே அதிர்ஷ்டம் தானே. அதிர்ஷ்டம் வேற, பகவான் வேறையா? பகவானை சரணாகதி அடைஞ்சிட்டாவே அந்த வாழ்க்கையை சாமி நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாங்க. அதிர்ஷ்டத்தால் கிடைச்சவங்க ரொம்ப ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. அருளாசியில் கிடைச்சவங்க ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி தானே அந்த இடத்துக்கு வர்றாங்க, அத்தனை சோதனையும் கடந்து. என்ன வித்தியாசம்னா, அதிர்ஷ்டம் அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்க செஞ்ச பாவ புண்ணியத்து கணக்கின்படி இப்படின்னா அவங்க வாழணும் அப்படிங்கிறது பூர்வ ஜென்ம புண்ணியத்திலாம் ஏற்பட்டது. அது அதிர்ஷ்டம். அப்போ எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது இல்லையா? இப்போ சுவாமியே கதின்னு க சரணாகதி அடைஞ்சு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அவங்களே கதின்னு கிடக்கிறவங்கள சாமி அருளாசினால நல்ல வாழ்க்கை அமைச்சு தராங்க. இவங்களுடைய கர்ம வினைகளை சாமி வந்து ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு அருளாசி கிடைக்கும் பொழுது அந்த நல்ல வாழ்க்கையை அவங்க வாழ்கிறாங்க, சாமி கொடுக்குறாங்க. எப்படி இவங்க வாழ்கிற வாழ்க்கை அதிர்ஷ்டமான வாழ்க்கையா இல்லை பகவானுடைய அருளாசியான வாழ்க்கைன்னு வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறீங்களா? கண் நல்லா கண்டுபிடிக்கலாம். ஒருத்தவங்க ஒருத்தவங்களை பார்த்து சும்மா நடிப்புக்காக இல்லாமல் உள்ளன்போட அவங்க நலம் விசாரித்து அவங்களுடைய துன்பத்திலையும் இன்பத்திலையும் வெறும் பேச்சா இல்லாமல் ஒருத்தர் கலந்துக்கிறாங்க அப்படின்னா, அவங்க துன்பத்துக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்னுடைய அருளாசியில் கிடைச்ச வாழ்க்கை. ஒருத்தவங்க அப்படி அவங்க செய்கிறவங்க மட்டும்தான் உள்ளன்போட உதவி செய்கிறாங்க இல்லையா, பிறரோட துன்பத்தை தன் துன்பம் போல நினைச்சு உதவி செய்கிறாங்கல்ல, அவங்க வந்து கணக்குப்படி பகவானுடைய அருளாசியில் கிடைச்ச வாழ்க்கை. அவங்கள மட்டும்தான் பிற துன்பத்தை தான் துன்பம் போல நினச்சிக்கிட்டே அவங்க நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும் அப்படின்னு தோணும். அவங்க வாழ்கிற வாழ்கிற வாழ்க்கை அருளாசியில் கிடைச்ச வாழ்க்கை. அதிர்ஷ்டத்தில் கிடைக்கிறவங்க வந்து மேலோட்டமாக பேசுவாங்க, சில பேசாமல் கூட இருந்துருவாங்க, ஒதுங்கி போயிடுவாங்க. அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தில் கிடைக்கிற வாழ்க்கை.
எதுக்கு நமக்கு பிரச்சனை? நமக்கு இது தேவையில்லாத வேலை. நம்ம பேசணும்னாவோ கேட்டோம்னாவோ ஏதாவது சொல்லுவாங்க. அவங்க நிலைமையை நம்மள்கிட்ட கேட்கணும். கேட்டு நம்ம சும்மா இருக்கும்போது எதாவது நம்ம செய்யணும். செய்யலைன்னா அது வேறு கோச்சிக்குவாங்க. அதனால் நம்ம ஒதுங்கி போகிறோம் போயிட்டோம்னா நம்மளும் பார்த்துட்டு இருப்போம். நமக்கு என்னது தேவையில்லாமல் அடுத்தவங்களெல்லாம் அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம்னு சொல்லி பேசவே மாட்டாங்க. நல்லா இருக்கியான்னு கூட கேட்க மாட்டாங்க, எப்படி இருக்கீங்கன்னு கூட கேட்க மாட்டாங்க. நான் சொ நான் சொல்கிறது வந்து எல்லாருக்கும் பொதுவான கருத்து. அப்படியே ஒதுங்கி போயிடுவாங்க. இவங்க அதிசயத்தில் வாழ்கிற வாழ்க்கை. அதிசயத்தில் வாழ்கிறவங்க எனக்கு கொடுத்து வச்சவங்க அவங்க வாழ்கிறாங்க. அருளாசியில் வாழ்கிறவங்க சாமி கொடுத்து வாழ்கிறவங்க. அவங்களால சும்மா இருக்க முடியாது. பிறர் கஷ்டத்தை பார்த்துட்டு நம்ம கண்ணுக்கு முன்னாடி என்ன நடக்குன்னு பார்த்துக்கிட்டு பேசாமல் போக முடியாது. எந்த வகையிலையாவது அவங்க உதவி செய்வாங்க. இதுதான் வித்தியாசம். பகவான் வந்து பல முறை சாமி சொன்ன பாடங்களில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், உண்மையா இருங்கன்னு என்ன அர்த்தத்தில் சொல்லிக்காங்க சாமி. சாமிகிட்ட வந்து தினைக்கும் உண்மையாக கும்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க சிலர். தினைக்கு கும்பிட்டா அது உண்மையாக இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அந்த உண்மை இல்லை. சாமி தினைக்கு கும்பிடணும், நீ கும்பிடாம கூட இரு, அதை பற்றி கேள்வியே சாமி கேட்கல. என்னவன் தினை கும்பிடணும்னு சொல்லலை. ஏன்னா நம்ம எண்ணத்துக்குள்ளேயே தி தினந்தோறும் ஒவ்வொரு நொடி நினச்சிட்டு இருக்கோம்ல, அதுவே ப்ரேயர் தான். அதை தாண்டி என்ன உண்மையாக இருக்கணும்னா, நான் சொல்கிற கருத்தை எல்லாத்தையும் பகவான் சொன்ன கருத்தை சொல்கிறேன். அவங்க உள்ள ப எவ்வளோ சொல்லி வச்சுருக்காங்க. அந்த கருத்தை எல்லாத்தையும் காதில் கேட்டு வாங்கி அதன்படி நீ நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. நடக்கிற மாதிரி நடிக்காத, அதுக்கு பேர் தான் உண்மை. நான் சொன்ன கருத்துக்கள் எல்லாத்தையும் அதன்படி நடக்கிறதுக்கு அது முயற்சி பண்ணு. நடக்கிற மாதிரி மற்ற கண் பார்வைக்கு இருக்கிறது, ஆனால் நீ அந்த மாதிரி நடக்கிறது இல்லை அப்படிங்கும் பொழுது இப்போ இருந்துடாத, அது பாவ கணக்கில் சேரும். அப்போ அதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும்னு சொல்கிறாங்க. அதான் உண்மையாக இருக்கணும். நேர்மையாக இருக்கணும். என்ன உண்மையாக இருக்கிறது சொல்லிட்டோம்ல, நேர்மையாக இருக்கணும். அவங்க நேர்மையாக இருக்கணும்னா நல்ல ஒரு அர்த்தம் சொல்லிக்காங்க சாமி. அதாவது ஆக்டிங், அதாவது பத்து பேர் கூட்டத்தில் இருக்கும் பொழுது ஒரு பேச்சு பேசுறது, தனியாக போனவுடனே அவன் அவன் உருவமே தனியாக வேற மாதிரி இருக்கான், உருவமே மாறிடும், முகமே மாறிடும், அவனுடைய சுயரூபமாக தெரியும் அப்படிங்கிறது. அதான் அந்த ஆக்டிங் இருக்கக்கூடாது. நீ நூறு பேர் மத்தியில் எப்படி பேசுறியோ அதே மாதிரி உன் வாழ்க்கையிலையும் கரெக்டாக அதே மாதிரி வாழ கற்றுக்க. இங்கே ஒரு வாழ்க்கை, உள்ள ஒரு வாழ்க்கை, வெளியில் ஒரு வாழ்க்கை வாழாத. அந்த நடிப்பு, அதான் நேர்மை சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு குழப்பிட்டு இது போய் கெட்டிக்காத்தனம் வச்சுருக்காங்க. அதாவது பத்து பேர் முன்னாடி பேசணும், அப்புறமா ரொம்ப கெட்டிக்காத்தனமாக வாழணும்.
அந்த மாதிரி செய்ய அந்த மாதிரி சாமியை பிடிக்காது, பகவானை பிடிக்காது. பகவானை நம்பி இருக்கவங்க பல சத்திய சூழ்நிலை இருந்தாலும் சாமியை தக்க சமையலை காப்பாற்றிருக்காங்க, விடவே மாட்டாங்க. நான் பல முறை அனுபவிச்சிருக்கேன். பல முறை அனு நான் பேசுகிற வார்த்தையெல்லாம் சத்தியமான வார்த்தை. ஒரு கடைசி எவ்வளோ ஒரு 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 கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் சாமி வந்து தக்க சமயத்தில் நம்மளுக்கு நமக்கு வந்து தேவையெல்லாம் கொடுத்து நம்மளை பாதுகாத்துட்ருக்காங்க. அது பல முறை சாமியை மக்கள் எல்லாரையும் உணர்த்திருக்காங்க. பணமும் காசும் மட்டும்தான் இந்த உலகத்தில் சம்பாதிச்சுட்டா எல்லாம் கிடைச்சிச்சின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. சாமியை வந்து உள்ளன்போடு உள்ளே வச்சு கும்பிடணுக்கும் ஒரே பலன்தான், தங்க சிலை வடித்து வச்சு கும்பிட்டாலும் ஒரே பலன்தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சாமி எதிர்பார்க்குறதெல்லாம் அன்பு, கருணை, நேர்மையாக வாழணும், ஒரு பிறமில் அன்பு செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சாமி. இந்த வழியை பின்பற்றுவோம், எல்லாருமே பயனடைவோம். சற்குருவே சரணம்.